வருஷம் நம்ம பொங்கலை நம்ம அம்மா வீட்டுக்கு போய் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. நம்ம ஊர் பார்த்தோம்னா நம்ம மேட்டூர் டேம் பக்கத்தில் குருரெட்டியூருங்க. சரி, வீட்லேயே இருக்க ரொம்ப போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கிளம்பி வந்தேங்க. வந்து பார்த்தா செமையாக இருக்குதுங்க. பாருங்களேன் ரெண்டு பற்றி போசை எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா இந்த பிளேஸு. ஒரு டைம் நமக்கு தோணும் பார்த்தீங்களா, அதாவது நம்ம மைண்ட் செட்டு சரியில்லை, சரி நம்ம போய் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக நிம்மதியாக இருக்கணும். அந்த நீங்கள் பார்க்கணுமே அந்த தண்ணியோட சத்தத்துக்கு அதுக்கும் அந்த போட்டில் எல்லாம் போகிறதுக்கும் எனக்கு அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சுங்க. சரி இப்போ அதெல்லாம் முடியாது, இன்றைக்கி நான் போட்டில் போயே ஆகணுன்ட்டு நான் குட்டி சாரு எல்லாரும் சேர்ந்து போட்டில், எனக்கு வேற இந்த போட்டில் போகிறப்ப கொஞ்சம் பயங்க, ஏறத்துக்கே பார்த்தீங்களா எப்படி தடுமாறுதுன்ட்டு. அப்படியே பொறுமையாக மெதுவாக ஏறி உள்ளே போயிட்டு நம்ம குட்டி சாருன்னா பாருங்களேன் போஸ் கொடுக்குறத பார்த்தீங்களா இல்லையா, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. செம்ம என்ஜாயிங்க இங்கேருந்து. ஆனால் அந்த பாருங்களேன் அந்த கரை வரைக்கும் நான் போகணும். பாருங்கள் குட்டி சாரை எனக்கு முன்னாடி எப்படி பார்த்துக்கிட்டு இருக்காருன்ட்டு பாருங்க. நான் மட்டும் இல்லைங்க, அங்கே எல்லாருமே அந்த இயற்கையை செமையாக ரசிச்சிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் எல்லாரும் ஃபோட்டோஸ் வேறு எடுத்துக்கிட்டு இங்கே வருங்க குட்டி சார் அப்பாவுக்கு ஹாய் சொல்லு ஹாய் சொல்லு அப்படின்னு சொன்னால் பாருங்களேன் ஹாயா எப்படி சொல்கிறான் பார்த்தீங்களா. பாருங்களேன், அது பத்தாதுன்ட்டு அவன் தண்ணி பக்கத்தில் போகணுங்கிறான். இப்படிங்க நம்ம குழந்தையோட சேஃப்டி நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால் அவனை பார்த்து பத்திரமா வச்சுக்கிட்டேங்க. பாருங்களேன் போட்டோட சவுண்டு இங்கே எப்படி இருக்குன்ட்டு பார்த்தீங்களா. நம்ம குட்டி சாரு அவனும் அங்கே எட்டி பார்க்கணுமாங்க. எனக்கு வேற நம்ம பையன் பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கி பிடிச்சிட்டு அடுத்ததாக அவங்க அப்பாட்ட வேற தாவிட்டான். பாருங்க அவங்க அப்பா பக்கத்துலேயே தண்ணி பாட்டில் எல்லாம் வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்காரு. போஸை பார்த்தீங்களா இல்லையா அப்பாவுக்கும் பையனுக்கும். எங்கே நம்மளை ஒரு ஃபோட்டோ எடுக்க சொல்லி விட்றாங்களா, ரெண்டு பேரும் ஆடிக்கிட்டு இதில் பத்தாதுன்னு போட்டு வேற ஆடுதுங்க. அடுத்ததாக அங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த இயற்கை காட்சி. சன்லைட் வேறங்க சூப்பராக இருக்குது. எங்கே அங்கே பாருங்க ஹாய் ஹாயா சன்னுக்கு ஹாய் கொடுத்து பார்த்துருக்கீங்களா? அங்கே கொடுக்க சொன்னால் சார் இங்கே அம்மாவுக்கு ஹாய் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இந்த டைம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோங்க நாங்கள் எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆனால் எங்கள் குட்டி சாரை சமாளிக்கிறதாங்க பெருசு. தண்ணி போகிறத பார்க்குறீங்க இல்லையா, பாருங்கள் இங்கே பாருங்கள் எப்படி போகுது பார்த்தீங்களா போட்டு, செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. எனக்கு உண்மையாலுமே ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க எங்கள் ஊரை இந்த மாதிரி டைம்லலாம். அடுத்ததா சரி அந்த சைடு போயிட்டு நம்ம இந்த சைடே வந்தாச்சுங்க. பாருங்களேன் அவங்க அப்பா ரெடியாக அவங்க பையனை தூக்கி இந்த சைடு இறக்கலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நம்மள தாங்க வர வர கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, பையனை தான் கரெக்டாக கண்டுக்கிறாங்க. பார்த்தீங்களா, தூக்கியாச்சு. சாருங்க இறங்கிறதுக்கு ரெண்டு பேர் ரெடி. எப்படி அதான் பாருங்க, நம்மளை தூக்கி விடுறதுக்கு கூட இருக்க மாட்டேங்கிறாங்க. அப்பாவும் பையனும் முதல்ல இறங்கி போயாச்சு பாருங்களேன். பாருங்க, இதில் இறங்கிட்டு ஃபோனு பத்திரமாங்க நம்ம.